எல்லாருக்கும் வணக்கம். ஆம், முதல்ல உங்களோட மீடியா, ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட சப்போர்ட் அண்ட் தமிழ் மக்களோட சப்போர்ட், இது ரெண்டுத்தினால தான் இப்போ வந்து ஆஹ், எனக்கு இந்த இடம் கிடச்சிருக்கு. எனக்கு ஒரு பெரிய இடம் வந்து கொடுத்துருக்கீங்க லவ் டுடே கழிச்சு. அதுக்கு முதல்ல என்னோட நன்றிகள். Thank you so much. ஏன்னா ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது எனக்கு இப்போது கிடச்சிருக்கிற ஸ்பேஸ். ஸோ அதே ஆஃப்டர் லவ் டுடே என்ன மாதிரி படம் பண்ணலாம் அப்படின்றதே ஆஹ் கொஞ்ச நாள் குழப்பமாகவே இருந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு வந்து டிராகன் கிடச்சிருக்கு. ஸோ இது என்னோட, ஆஸ் மேம் செட், இது ஆஹ், எங்களோட ரெண்டாவது அசோசியேஷன் ஏஜிஎஸோட. அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவா அவங்க தான் என்னை லான்ச் பண்ணாங்க ஏஜிஎஸ். ஸோ இன்றைக்குமே எனக்கு வந்து I am very grateful to A G S and Ashwath Marimuthu, director of Oh My Kadavule, ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஃபில்ம். ஸோ ஒரு ஆம், எனக்கு ரொம்ப ஹாப்பி, ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஃபில்ம் கொடுத்த டிரெக்டரோட ரெண்டாவது படத்தில் நான் நடிக்கிறது. ஸோ அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்தது தான் வந்து ஆஹ், என்னோட பத்து வருஷம் ஃப்ரெண்டோட நடிக்க, அவர் டைரக்ட் பண்ணி நடிக்கிறது. ஆஹ், ஏன்னா நாங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் பிஸ்னஸையும் நாங்கள் வந்து பிரித்து வச்சுருக்கோம். அதில் எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒர்க்னா ஒர்க், ஃப்ரெண்ட்ஷிப்னா ஃப்ரெண்ட்ஷிப். அது ரொம்ப ஸ்வீட்டாக வந்திருக்கு. அண்ட் இது வரைக்கும் எவ்வளோ சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்களோ அதே சப்போர்ட் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
எங்களோட படங்கள் எல்லாத்துக்குமே வந்து மீடியான்றது ரொம்ப முக்கியமான ஒரு பேக் போன். எங்களோட ஃபஸ்ட்டு படம் திருட்டு பயலேருந்து இருந்து இப்போது டிராகன் வரைக்கும் நீங்கள் வந்து வந்து படத்தை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. டிராகன் வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு படம் and one of my favourite films that we have made in A G S ever. So it was a fun experience. பிரதீப்போட இது எங்களோட செகண்ட் கொலாபரேஷன் அண்ட் அஸ்வத்தோட ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன். ரொம்ப ஃபன்னாக இந்த படத்தை பண்ணோம். அண்ட் ஒரு லாட் ஆஃப் ஒரு வே குட் இன்டென்ஷனோட இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லர் வந்து படம் கிடையாது. ஸோ படத்தில் நிறைய திங்ஸ் இருக்குது and we just want your support. Watch the film and support your movie like how you supported all our films. Thank you.
அடுத்தது.
அண்ட் டிராகன் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதோட ரெண்டாவது படம் தமிழில். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ஓமை கடவுளுக்கு அப்புறம் வரேன். And first of all press and media எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஓமை கடவுளே அது ஒரு சின்ன படம். அந்த படத்துக்கு நீங்கள் எழுதின ஒவ்வொரு ரிவ்யூவும் அது டிக்கெட்டாக மாறி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Covid வந்ததுனால கொஞ்சம் thank பண்ண முடியல பர்சனலாக, எல்லாரும் வீட்டில் மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் தெலுங்குக்கு போயிட்டு இப்போ தமிழில் வந்துட்டு டிராகன் டிராகன் வந்துட்டு ஓமை கடவுளேயில் என்னெல்லாம் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட அந்த படம் இருந்ததோ அதே சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த படம் இருக்கும். ஆஸ் அ டைரக்டராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த படத்தில் வந்து இப்போ ட்ரெய்லரில் ஒரு டென் பர்சன்ட் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நிறைய விஷயத்த மறைச்சிருக்கோம். ஏன்னா தேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு இன்னும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், சர்ப்ரைசஸ் பிரேக் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயம் இது நிறையா பேச காத்திருக்கேன். படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் இருக்கிறதுக்கும் நாங்கள் காத்துட்ருக்கோம். அண்ட் அதை விட இப்போது ரொம்ப முக்கியமான இது first press meet after five years. I think இதே இடத்துல தான் நான் ப்ரெஸ்ஸை சந்திச்சேன்னு நினைக்கிறேன் உண்மை கலைவோ. அப்போது நீங்கள் எல்லாரும் ரொம்ப என்னோடய கான்ஃபிடென்ஸ்க்கு ரொம்ப பாராட்டினீங்க தனித்தனியாக வந்து. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதே கான்ஃபிடென்ஸில் தான் இப்போ ட்ராகனுக்கும் வந்திருக்கும். So first of all A G S Entertainments, Kalpathi Agoram sir and Archana ma'am and Aishwarya ma'am and Venkat Manickam sir, E P, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks. இந்த படத்தை வந்து என்னை நம்பி டோட்டலாக ஒப்படைச்சு எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்து எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாமல் நான் நினச்சதை அப்படியே படமாக எடுக்கிறதுக்கு first of all thank you so much ma'am for making this happen. And second thanks to Pradeep Ranganathan. ஏன்னா ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த படத்தோட அடித்தளம், லைக் the foundation is, இந்த படம் ஆரம்பிக்கிறதான foundation began ten years back. சின்னதாக எல்லாரும் மாதிரி இங்கே இருக்கிறவங்க மாதிரி தான் கனவு கண்டோம். இன்னைக்கு அதுக்காக எங்களை நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு இப்போ டிராகன் ஒரு படம் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் பிரதீப் ரங்கநாதன் அப்படின்ற ஃப்ரெண்டை வந்து நான் இந்த படத்தில் டைரக்ட் பண்ணல. பிரதீப் ரங்கநாதன்ற ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸ் படம் கொடுத்த ஒரு ஹீரோவை இந்த படத்தில் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவர் லவ் டுடேக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக இருக்கணுன்ற ஃபுல் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸோட ரெண்டு பேருமே ஆக்சுவலாக வேலை பார்த்துருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். தேட்டரில் சந்திப்போம். And we need your blessings like how you have given it for the first film for both of us. Thank you so much and நன்றி. உங்கள் கேள்விகளுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Thanks.
Mister Ravikumar, mister Mysskin மற்றும் அனுபமா பரமேஸ்வரன், காய்டு லோஹர் என்ற பல பேர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு லியான் ஜேம்ஸ் அஹ், இசையமைத்திருக்கிறார். இந்த ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்திருக்கும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் the மீடியாவுக்கு ஏஜிஎஸ் சார்பாக வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.
நீங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்திற்கு உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் வந்து காலகாலமாக செய்திருக்கிறீர்கள். இந்த படத்திற்கும் உங்களோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த படம் வந்து உங்களோட எதிர்பார்ப்பும் மற்றும் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பும் நிச்சயமாக நிறைவேற்றும். இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பிளஸ்டராக அமையும். ஏஜிஎஸ் நிறுவனத்திற்கும் அஹ், தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ட- நடி- பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு மிக சிறந்த பேர் பெற்று தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
சார் பிரதீப் என் பேர். ஆ,
ஆ பிரதீப் சார், சார் பிரதீப் சார், ஒரு கேள்வி. இப்போது நீங்கள் லவ் டுடே படம் கொடுத்தீங்க, பெரிய சக்ஸஸ், ஹீரோவாக நடிச்சீங்க. பட் பெரிய சக்ஸஸ் கொடுத்த நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஹீரோவாக நடிக்க போகிறீங்களா, இல்லை படங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்களா? எந்த முடிவு எடுத்திருக்கீங்க, அதை சொல்லுங்கள்.
இப்போதைக்கு மூணு படம் நடிச்சிட்டு இருக்கேன் சார். அந்த மூணு படம் முடியும் போது அந்த டைமில் என்ன தோணுதோ, நான் அப்பப்போ என்ன தோணுதோ அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி ஐடியில் இருந்தேன், அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், டைரக்ட் பண்ணேன். நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடித்தேன். இப்போது இப்போதைக்கு மூணு படம் நடிக்கிறேன். அந்த டைமில் தான் டெசிஷன். I think நடிக்கிறது கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். டைரக்ஷனும் அப்பப்போ ஒரு மூணு கதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, ரெண்டு வருஷம் அந்த மாதிரி எழுதுறதுக்கு டைம் ஆகுது. ஸோ அதனால் இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் டைரக்ட் பண்ணும் போது ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை டைரக்ட் பண்ணேன்னா அதுக்கு நடுவில் நான் நடிச்சிட்டு இருப்பேன்.
சார், இந்த சிம்பு பாட்டை ஐடியா கொடுத்து நீங்களா டைரக்டரா சார்? சிம்பு பாடிட்டு என்ன சொன்னார் சார்? அதை
எனக்கு கொஞ்சம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் தான் டைரக்டர் தான் சிம்பு சார் பாடினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
பாடல் வரிகள் தான், வரிகள் தான். அந்த ஐடியா கொடுத்து சார் அவர் பாட வைக்கிறது.
ஆ அதுதான், அது டைரக்டர் தான் நினைக்கிறேன் சார்.
வெரி
டைரக்ட் நீங்கள் தான். ஆமாம் ஆமாம். பாட்டு வரிகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு சார்.
ஃபஸ்ட்டு அந்த ஏண்டி விட்டு போன லிரிக்ஸ் சொன்னது என்னோட டிரைவர் மணி. அவர் தான் வந்துட்டு இப்போ ஒரு நார்மலான ஒருத்தர் வந்து அந்த ஒரு டிஸ்கஷனில் இருக்கும்போது என்- என் டிரைவர் எப்பவுமே கூட பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஏன்னா ஒரு கதை சொல்லி பார்க்கும்போது அவர் போய் சேர்ந்ததுன்னா அவருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ என் டிரைவர் வந்து என் கூடயே தான் இருப்பார், மணின்னு சொல்லிட்டு. ஸோ ஏண்டி விட்டு போன அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு போயிடுறா. ஸோ என்னவா இருக்கலாம் போது ஆஹ், பிரிந்தாய் அன்பே அது இதுன்ட்டு வந்துட்டு இருந்தது. டேய், டிராகன் வந்து ஒரு சாதாரண பையன், ஜாலியான பையன், அவன் ஒரு பொண்ணு விட்டு போறான்னா என்னடா கேட்பான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, நான் என்னால ஒரு பொண்ணு விட்டு போனா ஏண்டி என்னை விட்டு போனா அப்படின்னு கேட்பான். அப்படி வந்தது தான் ஏண்டி விட்டு போனேன். ஸோ பேச அவர் ஃபர்ஸ்ட் நான் அனுப்பிச்சும் போது, அஸ்வத் நான் இதெல்லாம் பாட மாட்டேன் சார், பிரேக்கப் சாங்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு பாட்டு பிடிக்கும்னு நம்புறேன், நீங்கள் பிடிச்சா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிச்சோம். அவருக்கு அமிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Purely based on merit of the song, அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாடினார். இல்லை சார், அது
Ashwath sir, Ashwath ji, உங்களுக்கு two questions, one for you and one for